Students are coming to platform a puppet show to raise awareness for children. சிறுவர்களுக்கான விழிப்புணர்வு பற்றி பொம்மலாட்டம் முறையில் நடிக்க நமது ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் வருகின்றனர்.
சரி வாங்க விளையாடலாம்.
வாங்க பாட்டு பாடலாம். ஆலமரத்திலே விளையாட்டு, அணிலே அணிலே கைதட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் தலையே தலையாட்டு, குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு.
ஏ போதும் போதும், எனக்கு இது பிடிக்கல. வேற ஏதாவது கேம் விளையாடலாமா?
ஆ விளையாடலாம் வாங்க, கண்ணாமூச்சி விளையாடலாம்.
ஃபர்ஸ்ட் ஷார்ட் போத் ரீச் போடணும்.
ஷார்ட் போத் ரீச். ஏ நீ தான் அவுட், போய் எண்ணு போ.
சரி சரி. 1 2 3 4 5 6 7 8 9 10. நான் வரேன். எங்க யாரையுமே ஆளை காணோம். ஏ மீனா, நீ அவுட்டு.
கண்டுபிடிச்சிட்டியா? சரி வா, கிட்டுவ கண்டுபிடிக்கலாம்.
சரி சரி. ஏ பசங்கெல்லாம் இருக்காங்க, சாக்லேட் கொடுப்போம். ஏ பசங்களா, இங்க நிமிஷம் வாங்க, சாக்லேட் தரேன், வாங்கி சாப்பிடுங்க.
சாக்லேட் கொடுத்தா யார்கிட்டயும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு எங்க மிஸ் சொல்லியிருக்காங்க அங்கிள்.
சரி பசங்களா போங்க. இந்த வேலையெல்லாம் ஒர்க்கே ஆகாதாட்டுக்கு. சரி வேற ஏதாவது திட்டம் போடணும். அங்க ஒரு பொண்ணு தனியா இருக்கு, கடத்திட்டு போயிடலாம். ஏ பாப்பா பாப்பா, உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை.
ஆமா மாமா, நேத்தே எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்க அம்மா எங்க இருக்காங்க?
ஆஸ்பத்திரியில இருக்காங்க. போலாமா?
ஆ போலாம். வாங்க நம்ம ரெண்டு பேரும் டியூஷன் போலாம்.
சரி வா.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம டியூஷன்ல படிக்கலாம். எங்க உங்களோட ஃப்ரெண்ட காணோம்?
அவங்க பப்ளு மாமான்னு ஒருத்தவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க.
அப்படியா? நம்ம எழுதிட்டு நல்லா படிச்சுட்டு வீட்டுக்கு போலாம். வாங்க. அம்மா, டீச்சர் அம்மா, இந்த பிள்ளைகள்லாம் எங்க இருந்து வராங்க? இல்ல பாட்டி, டியூஷன் முடிச்சுதான் வராங்க. அப்படியா? என் பேத்தி உங்க கூட போனாங்க, எங்கம்மா காணோம்? என்னம்மா ஆச்சு என் பிள்ளைக்கு? இல்ல இல்ல, ஒண்ணும் இருக்காது பாட்டி, குழந்தைங்களை கேட்கலாம். இம்மா எங்கம்மா உங்க ஃப்ரெண்டு?
பாட்டி, பப்ளு மாமான்னு ஒரு மாமா கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, யாரும்மா அந்த பப்ளு? ஐயோ, எனக்கு பப்ளே தெரியாது. குடி கெட்டுச்சு கெட்டுச்சு கெட்டுச்சு. ஐயோ, யாருன்னா அந்த பையன் கூட எதுக்கம்மா போனா? இன்னும் காலம் கெட்டு கிடக்குது. சீலையில இருக்கு சாயம், ஊர்ல இருக்கு வேஷம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு திரியுறாங்க. எங்கம்மா அந்த புள்ள போச்சு? யாரு கூட போச்சு? பாட்டிமா, பாட்டிமா, பதட்டப்படாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா உடனடியா நம்ம வந்து தேட ஆரம்பிக்கலாம், அல்லது காவல்துறையிட்ட நம்ம சொல்லலாம். ஐயோ, போச்சு போச்சு போச்சு, எல்லாம் மானம் போச்சு. போலீஸ்காரங்கிட்ட போய் சொல்லணுமா? ஐயோ, என் பேத்தி எங்க போனா? ஐயோ பாப்பா, பாட்டி, பதட்டப்படாதீங்க. நாங்க குழந்தைங்களுக்கு வேண்டிய விழிப்புணர்வு எல்லாம் கொடுத்துருக்கோம். உங்க பேத்திக்கு எதுவும் ஆகாது. பேத்தி மட்டும் இல்ல, பேரனுக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்க வருத்தப்படாம இருங்க. சரி வாங்க, காவல்துறைக்கு போவோம். ஐயோ, என் தலை எழுத்தே போகணுமா? என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா.
எங்க அத்தை வராங்க மாமா.
எங்க?
இதோ இதான் எங்க அத்தை.
ஐயோ, தெரியாம மாட்டிட. சரி, நம்ம இவங்களை விட்டுட்டு போயிடலாம்.
பாதைய மாத்தி மாத்தி போறாங்க இந்த மாமா. ஏன்னு தெரியலையே, இந்த மாமா ஏன் பாதையை மாத்துறாங்க? நேற்று எங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு வேற பக்கமா தானே போச்சு. இந்த அம்மா இங்க ஏன் கூட்டிட்டு போறாங்க? எதுக்கும் அத்தைய கூப்பிட்டு வைக்கலாம். அத்தை, அத்தை, அத்தை,
இறங்கு.
இந்த புள்ள என்னடா இந்த மாதிரி பண்ணுது? ஐயோ, நம்மள மாட்டி கொடுத்துரும் போல இருக்கு. சேசாம கழட்டி விட்டுட்டு இந்த பிள்ளைய நம்ம வண்டியில போயிட வேண்டியதான்.
அத்தை, அத்தை, பப்ளு மாமான்னு ஏதோ ஒரு மாமா என்னைய வந்துட்டு அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்னைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா வேற ரூட்டுக்கு என்னை கழட்டி.
உனக்கு எப்படி போவ? நீ அங்கேயாவது பாத்துருக்கிறியா அந்த ஆளு? இப்பதான் உங்க அம்மாவோட காய்கறி கடைக்கு போயிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனது தெரியுமில்ல? எதுக்கு போன நீ? போவியா? வா, வீட்டுக்கு போலாம்.
சரி சரி அத்தை, வாங்க போலாம்.
அட பாட்டி, வாங்க வீட்டுக்கு நம்ம போய் பாப்பா பார்க்கலாம். அந்த பாருங்க, உங்க பாப்பாவும் உங்க அத்தையும் வந்திருக்காங்க. அடா ஆமாமா, ஏம்மா எங்கம்மா போன நீ? இப்படி தாட வச்ச பிள்ளைய. ஐயோ, பதட்டப்படாதீங்க பாட்டி. எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைய திட்டாதீங்க. அவளுக்கெல்லாம் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம். என்னம்மா சொல்லி கொடுத்தா என்னன்னு கேளுமா அந்த பிள்ளைய.
பாட்டி பாட்டி, ஏதோ ஒரு மாமனி கூட்டிட்டு போய் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கடைசியில கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இப்படி எல்லாம் நீ யார் கூடயும் வண்டியிலையோ அல்லது வாமா சாக்லேட் தரேன்னு கூப்பிட்டா நீ போயிருக்கலாமா? சொல்லு, போலாமா? யாருன்னு தெரியுமா? முகம் தெரியுமா உனக்கு? இனிமே இந்த மாதிரி போன அவ்வளவுதான். ஆமா குழந்தைங்களே, உங்க எல்லாருக்கும் இனிமே விடுமுறை விடப்படுது. அந்த நேரத்துல உங்களுக்கு பக்கத்துலயோ அல்லது நீங்க குடி இருக்கிற இடங்கள்லயோ இந்த மாதிரி எதுவும் தொந்தரவு இல்லாம நீங்க பாத்துக்கணும். யாரை நம்பி நீங்க போக வேண்டாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு அசம்பாவிதமோ ஏதோ நடந்தாலும் சரி, உடனடியா நீங்க யாருக்காவது தெரிவிச்சிடணும். குளங்கள்லாம் இருக்கு. இனிமே விடுமுறை நாட்கள்ல கவனமா இருக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.